தினமும் நீங்க முருங்கைக்கீரை சாப்பிட்டு வர்றதுனால ஏற்படுற 5 நன்மைகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இந்த முருங்கைக்கீரை, முருங்கை மரம், அந்த மரத்துல இருக்கிற எல்லாமே நம்மளுக்கு பயனுள்ளதா தான் இருக்குது. அந்த மரத்துல இருக்கிற இலை, பூ, காய், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு நல்லது தான் கொடுக்க போகுது. முக்கியமா இந்த முருங்கைக்கீரையை நீங்க வந்து உங்களுடைய உணவுல வாரத்துக்கு ஒரு தடவை, அதாவது கீரையா நீங்க கூட்டு பண்ணி சாப்பிட்றீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்க சாப்பிடலாம். இல்லை நீங்க அதை பொடி பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா டெய்லி ஒரு ஸ்பூன் நீங்க அதை வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரியல, நம்ம ஊர்லலாம் முருங்கைக்கீரை வீட்டுக்கு வீடு வாசல்ல மரங்கள்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு அதனுடைய அருமை தெரிய மாட்டேங்குது. நிறைய இடங்கள்ல இந்த பவுடரே அவ்வளோ காஸ்ட்லியா விற்கப்படுது. முருங்கைக்கீரைகள் கிடைக்காத இடங்கள்லாம் அது வந்து ஒரு ஒரு அற்புதமான அமிர்தமா பார்த்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்ற மாதிரி நம்ம வீட்டு வாசல்ல அது இருக்கும் பொழுதே கொஞ்சம் கொஞ்சமா பறிச்சு பறிச்சு அப்பப்போ அதை வந்து நீங்க முருங்கைக்கீரையா செஞ்சு சாப்பிடணும். இல்லைன்னா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் நீங்க தண்ணியில கலந்து குடிச்சிட்டாலும் சரி, இல்லை பாலில் கலந்து குடிச்சிட்டாலும் சரி, உங்களுக்கு ஈஸியா எப்படி இருக்குதோ நீங்க சாப்பிட்டுட்டு வர்றது பட்சத்துல நம்பர் 1 அது உங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதுமையை தள்ளி வைக்குதான். இந்த ஸ்கின்ல எப்பவுமே வந்து சுருக்கங்கள் ஏற்படுறதுனாலையும் முடி ஈஸியா வந்துட்டு வெள்ளையா நரைமுடி வந்துடுறதுனாலையும் தான் முதுமையை வந்து அதிகப்படுத்துது. நரைமுடி கூட வந்து நம்மளுக்கு சம்டைம்ஸ் வந்து அது ரொம்ப ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அண்ட் ஆல்சோ அது ரொம்ப கருமையா நம்ம கஷ்டப்பட்டு ஆக்கிக்கணுன்ற அவசியமும் இல்லை. அதுவும் ஒரு வகையில அழகுதான். ஆனா ஸ்கின்னுடைய சுருக்கங்கள் சில பேருக்கு சின்ன வயசுலயே வந்துட்டு வந்துருது. அந்த சுருக்கம்லாம் வர்ற பட்சத்துல ரொம்ப வயசானவங்களா காட்டிடுது. அந்த வயசான தோற்றம் சீக்கிரமா உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா முருங்கைக்கீரை பொடியை டெய்லி ஒரு ஸ்பூன் நீங்க சாப்பிட்டுட்டு வரலாமா. நம்பர் 2 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூளையுடைய ஆரோக்கியத்தை இது வந்து அதிகப்படுத்துது. குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த முருங்கைக்கீரை பொடியை நீங்க கொடுத்துட்டு வர்றதுனால இந்த மூளை சம்பந்தப்பட்ட எல்லா ஆரோக்கியத்துக்கும் இது வந்துட்டு வழிவகுக்குது. வளர்ற குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது அந்த மூளை வளர்ச்சியும் அப்ப இருந்து அதிகப்படும் இல்லையா? அதனால அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. முருங்கைக்கீரையில இருக்கிற ஆக்சிஜனேற்ற மற்றும் நரம்பியல் பண்புகள் வந்துட்டு இந்த மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவுமே உபயோகமா இருக்குதான். நம்பர் 3, உடல்ல இருக்கிற வீக்கங்களை வந்து குறைக்குது. வெளியில நம்மளுக்கு தெரியிற மாதிரி வீக்கம் இருந்துச்சுன்னா ஜெண்டு பாமி எதையாவது ஒன்று போட்டு நம்ம தேய்ச்சிக்கிறோம். உடலுக்குள்ள ஏதாவது ஒரு வீக்கம் இருக்குதுன்னா அது நம்மளுக்கு எப்படி தெரியும்? அந்த மாதிரி எந்த வீக்கமும் இருந்தாலும் அது குறையிறதுக்கும் இல்லை ஏதோ ஃபியூச்சர்ல வராம இருக்கிறதுக்கும் நீங்க இந்த முருங்கைக்கீரை பொடியை சாப்பிட்டீங்கன்னா இதுல ஐசோதியோசயனைட்ஸ் அப்படின்ற ஒரு ரசாயனம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் உடலுக்குள்ள போய் இந்த வீக்கங்கள் எல்லாத்தையுமே குறைக்குதான். நம்பர் 4, புற்றுநோயை கூட எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இந்த முருங்கைக்கீரையில இருக்குதுன்னு சொல்றாங்க. தினமும் ஒரு ஸ்பூன் முருங்கைக்கீரை பொடி சாப்பிட்டுட்டு வர்றதுனால புற்றுநோயே வராது. புற்றுநோயை எதிர்த்து இது போராடக்கூடிய அனைத்து வேலைகளும் இதுகிட்ட இருக்கு. முக்கியமா இதுல இருக்கிற அந்த ஆக்சிஜனேற்ற சக்தி அண்ட் இதுல இருக்கிற நிறைய சத்துக்கள் புற்றுநோயே ஏற்படாம உங்க உடலை பாதுகாக்கும். வருமுன் காப்பதே சிறந்தது. டெய்லி ஒரு ஸ்பூன் இந்த முருங்கைக்கீரை பொடியை சாப்பிட்றதுனால ஃபியூச்சர்ல புற்றுநோயே வராம தடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 5, முருங்கைக்காய். அதுலயும் சரி முருங்கைக்கீரையிலையும் சரி கொலஸ்ட்ராலையும் இரத்த அழுத்தத்தையும் இது குறைக்கிறதுனால இதய சம்பந்தப்பட்ட நோய்கள்ல இருந்து உங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமா. ஒரே ஒரு இந்த முருங்கைக்கீரை 5 பெனிஃபிட்ஸ் அது எல்லாமே பெரிய பெரிய விஷயங்கள்ல இருந்து தான் நம்மளை பாதுகாக்குது. ஸோ இந்த முருங்கைக்கீரையை வாங்கி நீங்கள் நல்லா அலசிட்டு வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஸ்மூதி, சாலட், தண்ணி எதுலைனாலும் நீங்கள் கலந்து குடிச்சிக்கலாம். அதையும் தாண்டி வீடுகளில் பொரியல் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இன்னும் பெட்டர் தான். பொரியல் பண்ணியும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், இல்லை சூப்பாக வச்சும் நீங்கள் குடிக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த முருங்கைக்கீரையை தயவு செஞ்சு உங்களுடைய உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்து இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.